பாலியல் புகாரில் பாலாஜி என்பவரை தவறாக கைது செய்யப்பட்டதாக கூறி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் நகர காவல் நிலையத்தில் பெண்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்து மேல்நகர் கிராமத்தை சேர்ந்தவர் பாலாஜி. அவர் அந்த பகுதியில் கோழி பண்ணை நடத்தி வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த ஞானவேல் என்பவரின் எட்டு வயது மகளை மூன்று பேர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்து பாலாஜியை கைது செய்துவிட்டதாக அப்பகுதி பெண்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் காவல்துறையை கண்டித்து ஆரணி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் நகர காவல் நிலையத்தை பெண்கள் முற்றுகையிட்டனர். பலாத்காரம் செய்யப்பட்ட சிறுமியின் மருத்துவ பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு அதன் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து முற்றுகையில் ஈடுபட்ட பெண்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது.